அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? புதுசாக நம்ம சேனலை யாரும் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ ஒன்று நம்ம எஸ்கே தம்பியை பற்றி தான். பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோன்னு நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். நேற்று போட்ட வீடியோ. அதில் வந்து ஒருத்தர் பேட்டி எடுக்கிறார். கதிர் அப்படிங்கிற ஒரு அண்ணனோட பேட்டி எடுக்கிறாரு. அநேகமாக நான் நினைக்கிறேன் அவர் வந்து ஒரு லோயராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கதிர் அப்படிங்கிற அண்ணா அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவர் போயிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவை பற்றி பேசியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்ம எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் தானே, கிருஷ்ணா வந்து கள்ளன், இவ்வளோ சல்லி அடிச்சிட்டாரு அப்படி இப்படின்லாம் சொல்லி எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் அதில் சொல்லியிருக்காரு, அவர் வந்து அந்த உதவி திட்டத்துக்கு வந்த சல்லி, அது இல்லாமல் அவருக்கு யூடியூப் சேனலில் வந்த சல்லி எல்லாம் அவர் வந்து பொறுப்போடு காமிச்சிருக்காராம். அப்போ நீதி அங்கே வந்து இந்த நீதிமன்றத்தில் வந்து எல்லாமே அவர் அதுக்கான அந்த டீட்டெயில்ஸுகளை வந்து அவர் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ அதை பற்றின ஒரு பிரச்சனையுமே இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, கிருஷ்ணன் கள்ளன், களவு எடுத்துட்டார், சல்லி எடுத்துட்டார் அப்படித்தானே இப்போ எல்லாம் பிரச்சனை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. அவர் வந்து அப்படி இல்லை, அவரை வந்து அந்த காசுக்கான ஒரு பொறுப்புகளை வந்து நிரூபிச்சிருக்காரு. இப்போ அதனால் அவரை வந்து ஒன்றுமே செய்ய இயலாது. இப்போ அவர் வந்து அந்த தேசிய கொடியை யாழ்ப்பாணத்தில் வந்து சுதந்திர தினத்துக்கு வந்து அவர் தேசிய கொடியை கையில் பிடிச்சனால அது வந்து ஒரு சில பொறாமைக்கார மக்களுக்கு வந்து அந்த அவர் செய்த அந்த தேசிய கொடியை கையில் பிடிச்சது வந்து யாருக்கும் யாருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல, ஒரு சில பிடிக்காதவர்கள்னால அதனால தான் அதை கையில் பிடிச்சி அவர் வந்து அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒரு வீடியோவில் நாங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். அப்போ அந்த வீடியோ மூலியந்தான் இப்போ அவர் வந்து அவருக்கு வந்து பிணை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னு கேட்டால் நம்மலாம் இருக்கிறது வந்து இலங்கை நாட்டில், இது வந்து ஒரு சிங்கள நாடு இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே தமிழ், சிங்களம், முஸ்லீம் எல்லாமே சகோதரமாக தான் இருக்கணும்.
அப்போ அன்னைக்கு இங்கே சுதந்திர தினத்துக்கு வந்து எல்லாமே போகிற ஆட்டோவை பார்த்தீங்கன்னாலும் ஒரு சுதந்திர கொடி வந்து மாட்டியிருப்பாங்க. ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னாலும் சுதந்திர கொடி மாட்டியிருப்பாங்க. ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இங்கே சுதந்திர கொடியை வந்து ஏற்றுவாங்க. அப்போ எல்லாமே அன்னைக்கு வந்து சுதந்திர கொடியை வந்து ஏற்றுவாங்க. இப்போ கிருஷ்ணா வந்து அன்னைக்கு வந்து அந்த கொடியை பிடிச்சனால எப்படின்னு கேட்டால், யாழ்ப்பாணத்தில் வந்து நம்ம முன்னாள் போராளிகள் வந்து நிறைய பேர் உள்ளுக்க இருக்காங்க. அது இல்லாமல் அந்த நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளவங்க வந்து இந்த புலம்பெயர் மக்கள் வந்து அதை வந்து ஒரு கருப்பு தினமாக நினைக்கிறாங்களாம். இப்போ அதனால அன்னைக்கு இங்கே வந்து கிருஷ்ணா வந்து அந்த சுதந்திர கொடியை பிடிச்சிட்டாராம். அப்போ அதனால வந்த ஒரு பிரச்சனை தான் எப்படி சரி கிருஷ்ணாவை வந்து அமைக்கிறணும் அப்படின்னு சொல்லி இந்த புலம்பெயர் வாழ்கிற ஒரு சிலர், எல்லாம் இல்லை, ஒரு சில மக்கள் வந்து இதை வந்து ஒரு பழி வாங்குகிற ஒரு எண்ணத்தோடு வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து அவர் கதைக்கிறாரு. அந்த வீடியோவை பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், விளங்கும். இப்போ அதனால் இப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து வாழ்கிறது வந்து இந்த இலங்கை வந்து ஒரு பௌத்த பூமி, சிங்களவங்கள்ட்ட வந்து ஒரு இடம்தான் இந்த இலங்கை. அப்போ வந்து இதில் வந்து தமிழ், சிங்களம், முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு பிரிவினையை பார்க்காம எல்லாம் சமாதானமாக சந்தோஷமாக நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள். அப்போ அந்த கொஞ்ச நாளில் வந்து நம்ம எல்லோரும் சந்தோஷமாக பழகிட்டு யாருமே இப்படி நிலச்சி இருக்கிறதுக்கு வந்திருக்கோமா இல்லையே. இப்போ அதனால எல்லோரும் சந்தோஷமாக, இப்போ ஒரு வீட்டில் சண்டை வந்தால் மறக்காமல் இருப்போமா, பேசாமல் இருப்போமா? இப்போ அதை வந்து மறப்போம், மன்னிப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயும் நான் கேட்டுக்கிறேன். என்னோட ஒரு சொந்த கருத்து தான் இது, சரிங்களா? அது இல்லாமல் நம்ம கிருஷ்ணா தம்பி செஞ்ச உதவிகளை பற்றி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு அரசாங்கத்தால் இயலாதது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு டாக்டர் இருந்தாலுமே ஒருத்தருக்கு கேன்சராக இருக்கலாம், ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். அவர் என்ன சொல்லிட்டு போவார்? இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம், அவங்களுக்கு வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவார். அதுக்கான அமௌண்ட்டையோ அதுக்கான ஒரு மருந்தையோ வாங்குறதுக்கு வந்து நம்மக்கிட்ட தான் சொல்லுவாங்க, சரியா? இப்போ ஒரு டாக்டர் நினச்சிருந்தா ஒரு கேன்சர் உள்ளவரை வந்து எதையோ ஒரு மருந்தை கிருந்தை கொடுத்து காப்பாற்றலாம். அவங்களுக்கு வந்து மாதம் சம்பளம் வருது, அவங்கக்கிட்ட தான் மருந்து இருக்குது, சரியா? அந்த மருந்தை போய்ட்டு நம்ம வெளியே வாங்குகிற ஒரு அவசியம் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. இப்போ ஒரு ஹார்ட் பிரச்சனைன்னு சொன்னால் அந்த ஆர்ட் வந்து இந்த மாதிரி இந்த ஆளுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் என்ன ஆர்ட் இல்லாமையா இருக்கும்? அவங்க மூலியமாக ஏதோ ஒன்று செஞ்சு கஷ்டக்காரவங்களுக்கு தானே இப்படி நோய் வருது. எல்லாத்துக்குமே நான் சொல்ல வரல. இப்போ சல்லிக்காரவங்க சல்லியை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்கள போய்ட்டு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஓ சாரி, அந்த ஒரு ஏழை மக்கள் அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன சப்போர்ட் வந்து ஹாஸ்பிட்டலால் செய்யலாம். இப்போ அதெல்லாம் வந்து செய்ய மாட்டேங்கிறாங்க. சரியா? அதை வந்து கூட இந்த கிருஷ்ணா அப்படிங்கிறவர்கிட்ட தான் போகிறாங்க. அங்கே போனால் அது வந்து கட்டாயம் நமக்கு வந்து ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அங்கே போகிறாங்க. சரியா? அங்கே போன பிறகு எத்தனையோ மக்களை வந்து இந்த கிருஷ்ணா தம்பி வந்து காப்பாற்றி விட்ருக்காரு. அவ்வளோ மக்கள் kidney problem, heart problem, cancer, என்னென்னமோ வருத்தம் எல்லாத்தையும் வந்து அவர் போயிட்டு ஒரு நல்ல முறையில் விசாரித்து, பொய்க்கு கொண்டு போய் சல்லியை கொடுக்க எல்லாத்தனே அவர் போயிட்டு ஏதோ விசாரித்து அவரால் ஏண்டதை எவ்வளோ மக்கள்கிட்ட கழித்து அந்த உதவி எடுக்கணும் எல்லாம் எடுத்து அவர் வந்து 50 லட்சம் 1 கோடி ரூபா கொண்டு போயிட்டு உதவி செஞ்சுருக்காரு. இப்போ வந்து அவருக்கு வந்து அந்த காசு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் கதைக்கிறாங்க. நீங்கள் வேணால் அந்த வீடியோவை போயிட்டு பார்க்கலாம், நேற்று போட்ட வீடியோ. அப்போ அது வந்து கிருஷ்ணாவால் மட்டும்தான் இவ்வளோ உதவிகளை வந்து செய்ய இயலும் அப்படின்னு சொல்லி இந்த உலக நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இலங்கையில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால் கிருஷ்ணா என்பவர்கிட்ட போனால் அவர்கிட்ட கட்டாயம் வந்து ஒரு உண்மையாக இருக்கணும். ஒரு நோயாக இருந்தாலும் உண்மையாக இருக்கணும். பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு போயிட்டு காசு கேட்டோம்னா கொடுக்க மாட்டார். அப்போ அதனால கிருஷ்ணா கிட்ட போனால் நமக்கு வந்து கட்டாயம் அந்த உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு தான் அங்கே வந்து மக்கள் வந்து போகிறாங்க. சரியா? இந்த வெள்ள டைம்லலாம் அவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. அரசாங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா கூட அவங்க வந்து எவ்வளோ பேருக்கு உதவி செய்வாங்க சொல்லுங்கள்? ஆனால் அவங்க தான் உதவி செய்யணும். சரியா? எல்லா மக்களும் வந்து ஓட்டு போட்டு நம்ம வந்து அவங்கள வர வச்சுருக்கோன்னு சொன்னால் அவங்க தான் நமக்கு அந்த ஓட்டை அந்த காசை வந்து கொடுக்கணும். ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அரசாங்கமே நம்ம அரசாங்கமே கடனில் இருக்குது. அப்போ அதனால அவங்க வந்து அவ்வளோ மக்களுக்கு உதவி செய்யலை. அதை ஏதோ அவங்களுக்கு ஏண்ட ஒரு பங்கை வந்து அவங்க செஞ்சிட்டு போனாலும் மிச்சம் இருக்கிற ஒரு காவாசி முக்காவாசி அரசாங்கம் செஞ்சாலும் ஒரு காவாசி வந்து கிருஷ்ணா செஞ்சுருக்காரு. சரியா? அப்போ அதனால் கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல மனிதர். சரியா? அப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவர் வந்து அந்த கொடியே பிடிச்சு விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சிலர் இருப்பாங்க தானே, இந்த மதத்தை பற்றி ஒரு வெறித்தனமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, சாதியை பற்றி ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க, அது இல்லாமல் ஒரு இனத்தை பற்றி ஒரு வெறித்தனமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க தானே. இப்போ அதில் ஒருத்தவங்க தான் ஒரு சிலர் 100ல் ஒரு 10 விதமான மக்கள் தான் ஏன் நீ இந்த கொடியை பிடிச்ச, உனக்கு என்ன அந்த கொடியை பிடிச்சனால உனக்கு என்ன கிடச்சிச்சி அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு வந்து இப்போ கிருஷ்ணாவை வந்து பழி வாங்குறாங்க. இப்போ அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து ஒரு படித்த பட்டதாரி, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க யோசிப்பீங்க, என்ன திடீர்னு உங்க பட்டதாரிங்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அவர்கிட்ட பழைய வீடியோக்களை போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், கிருஷ்ணா வந்து ஒரு படித்த பட்டதாரி. இப்போ நம்ம ஸ்கூல்லாம் என்னத்தை நம்மளுக்கு படித்து கொடுக்குறாங்க சொல்லுங்கள்? சாதி மதம் பேதம் இதெல்லாம் இருக்காமல் ஒரு சமனான ஒரு மனிதனாக நீ இருக்கணும். இந்த சமுதாயத்தில் வந்து எல்லாத்துக்கூடையும் சமனாக நீ பழகணும். இந்த சமுதாயத்தில் வந்து நீ எல்லாத்துக்கூடையும் அன்பாக இருக்கணும். வெறுக்கிறவங்க கூடயும் என்ன செய்யணும், அந்த ஈகோவை காமிக்காமல் அவங்க கூடயும் நீ போயிட்டு நட்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நம்மளுக்கு ஸ்கூலில் படித்து கொடுக்குறாங்க. சரியா? இப்போ ஒரு படித்த மனிதன் வந்து அப்படித்தான் செய்வாங்க. சரியா? அதை வந்து தப்பாவோ எப்படியோ எனக்குன்னா சொல்ல தெரியலை. ஒரு படித்தவர் என்ற ரீதியில் வந்து அவர் வந்து ஒரு நல்லதை செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். இதே வந்து அவர் செஞ்சது பிழை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க. இப்போ அதனால தான் இவர் வந்து இவருக்கு வந்து பிணை மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் வந்து நான் வந்து பார்த்தேன். அப்போ எல்லாத்துக்கிட்டையும் கேட்குறது என்ன, நான் என்னன்னு கேட்டால், ஒரு படித்த மனிதர் என்ன செய்யணுமோ அதைத்தான் நம்ம கிருஷ்ணா வந்து செஞ்சுருக்காரு. சரியா? ஒரு படிக்காதவங்க, ஒரு படிக்காதவர்களாக இருந்தாலும் சரி, படித்தவர் நல்லா படித்து ஒரு மக்களோட மக்களாக பழகுறவங்களுக்கு வந்து அந்த ஈகோவெலாம் இருக்காது. இப்போ அப்படியாப்பட்ட ஒரு நபர் தான் நம்ம கிருஷ்ணா தம்பி. அப்போ அதனால் அந்த ஒரு சிலர் இருக்காங்க, அந்த ஈகோ, அந்த மனசில் வந்து பொறாமை, அந்த கல் நெஞ்சக்காரவங்க அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ அவங்களாம் நினச்சி தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ மூலம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அதனால் நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டால், கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல மனிதர். சரியா? அவர் வந்து கொள்ளையடிக்கலை, அடுத்தவங்ககிட்ட காசில் வந்து வாழல. ஏதோ அவங்க வெளிநாட்டிலேருந்து வர்ற மக்கள் வந்து அன்பாக ஒரு காசு கொடுக்கலாம், ஒரு நல்ல மனிதர்களாக வந்து மனிதன் அப்படின்னு சொல்லி காசு கொடுக்கலாம். அவர் வீட்டு வீடு வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சு, அந்த வீடை பார்த்துட்டு நம்ம வீட்டு புள்ள அப்படின்னு சொல்லி வீடு கட்டுறதுக்கு காசு கொடுத்துருக்கலாம். ஒரு கஷ்டப்பட்ட ஃபெமிலி. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்.
ஒரு கஷ்டப்பட்டவங்க வந்து அந்த குடிசை வீட்டிலே தான் இருக்கணும். அந்த அவங்க எப்போ அப்படியெல்லாம் அந்த கஷ்டமான நேரம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே வாழ்க்கையை தான் வாழணும். சரியா? அப்போ அந்த நேரம் ஒரு பணக்காரவங்க இருந்திருப்பாங்க தானே அந்த ஆதி காலத்தில், சரியா? அப்போ அந்த நேரம் ஒரு பணக்காரவங்க வந்து இப்போ என்ன செஞ்சிருப்பாங்க, அதை விட ஒரு தட்டு வீடு கட்டினவங்க ரெண்டு தட்டு வீடு கட்டியிருக்கலாம் பணக்காரவங்க. இப்போ வந்து கிருஷ்ணா வந்து அவங்களோட ஒரு பணக்காரவங்களாக மாறிட்டார். இப்போ அதனால வந்து இவனை எப்படி சரி அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு சில கும்பல், ஒரு கெட்ட எண்ணம் பிடித்த பொறாமை பிடித்த மக்கள், அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கிருஷ்ணா வந்து ஒரு நல்ல மனிதன். அவர்னால ஒரு பல குடும்பங்கள் வந்து இன்னொரு கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தப்பாக பேசினது, அந்த வீடியோ எடுத்தது, அவர் வந்து அந்த காசை கொள்ளையடிச்சார் அப்படின்லாம் சொன்னது, அது அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, மெயின் பிரச்சனையே அந்த கொடி பிடிச்ச ஒரு பிரச்சனை தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ அதனால எல்லோரும் யோசிக்கணும், ஒரு நல்ல மனிதனால் எத்தனை குடும்பம் வாழ்ந்துச்சு, இப்போ அந்த மனிதன் உள்ளுக்க இருக்கனால எவ்வளோ பேருக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நாளைக்கே கிருஷ்ணா வந்து வெளியே வந்துட்டாலும் அவர் விட்டு வீடை சுற்றி காமிக்கலாம், அவர் தேத்தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்லாம். அந்த மாதிரி வீடியோ போட்டாலும் பார்த்து அவருக்கு வந்து யூடியூப்பில் வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து அவருக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாதிக்கப்படுறது வந்து நம்ம மாதிரி ஏழை மக்கள், நம்மளாம் ஏழைகள் தான், நம்ம மாதிரி ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படுறது. அப்போ அதனால நான் என்ன சொல்லிக்க வரேன் அப்படின்னு சொன்னால், இப்படியெல்லாம் யாருமே யோசிக்காதீங்க. ஒரு படித்த மனிதனாக இருந்து அவர் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுருக்காரு. அப்போ அதனால யாரும் வந்து அவரை குறை சொல்லாதீங்க. அது இல்லாமல் என்னை விட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம், ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து நான் வந்து சொல்லிக்கிறது என்னன்னா, நீதிபதி ஐயா அவர்களே, கிருஷ்ணா ஒரு நல்ல மனிதர். அவர்களை நீங்கள் நினச்சா அவரை வந்து வெளியே விடலாம். அதனால் இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயம் அவருக்கான ஒரு நீதியை நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஏழை மக்களாக இருந்து நாங்கள் வந்து அவருக்காக நாங்கள் கேட்டுக்கிறோம். ஒரு படித்த மனிதராக இருந்து அவர் வந்து ஒரு செஞ்சிருக்காரு. அதனால நீதிபதி ஐயா அவர்களே, அவருக்கு வந்து உங்களால் மட்டும்தான் அவருக்கு வந்து அந்த நீதியை வந்து பெற்றுக் கொடுக்க இயலும். அதனால் நீதிபதி ஐயா அவர்களே, அவருக்கு ஒரு மன்னிப்பை கொடுத்து அவரை வந்து வெளியில் விடுமாறு கேட்டுக்கிறோம். ஏன்னா நாங்களும் ஒரு ஏழை மனுஷன் தான் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து சட்டத்தை பற்றி நமக்கு கதைக்கிறதுக்கு ரூல்ஸ் இல்லை. இருந்தாலும் அந்த நீதிபதி ஐயா அவர்கள்ட்ட வந்து ஒரு ஏழை மக்களாக நாங்களாம் கேட்டுக்கிற ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தயவு செய்து அவர் மேலே எதுவும் பிழைகள் இருந்தால் மன்னித்து அவரை வந்து வெளியே விடுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். ரொம்ப நன்றி.